Pandian தங்கமயிலுக்கு கொடுத்த ஷாக் ட்ரீட்மெண்ட், ராஜியை புகழ்ந்து தள்ளுற கதிர், அவஸ்தைப்படுற சரவணன். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்து இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் சரவணன் வேலைக்கு போகும்போது தங்கமயில் கிட்ட எனக்கு மதியம் நீ சாப்பாடு எடுத்துகிட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வேலைக்கு போயிட்டாரு. இதனால் தங்கமயில் வேண்டா வெறுப்பா சரவணன் சொல்லிட்டதா சாப்பாட்டை டிஃபன் கேரியரில் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்ததும் கோமதி நீ திருந்தவே மாட்டியா அப்படிங்கிற மாதிரி திட்டுறாங்க. உடனே தங்கமயில் நானா போகணும் அப்படிங்கிற மாதிரி ஆசைப்படலை, உங்கள் பையன் தான் இன்னைக்கு சாப்பாடு எடுத்துட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போனாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு கோமதி, நீ இந்த நிலமையில இருக்கும்போது போனால் பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே சரவணனை தப்பாக நினைப்பாங்க, அதனால நீ போக வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் பழனிசாமி வீட்டுக்கு வராரு. கோமதி பழனிசாமி கிட்ட உங்கள் மாமா ராஜி பேசுறதை நினச்சி கோமா இருக்கிறாரா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு பழனிசாமி அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே, ராஜி மனசில் பட்டதை தைரியமாக சொன்னதை நினச்சி மா மாமா வந்து சந்தோஷமாக பெருமைப்படுத்தி பேசுகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உடனே அப்படின்னா டியூஷன் எடுக்கிறதுக்கு அவருக்கு சம்மதமா அப்படிங்கிற மாதிரி கோமதி கேட்குறாங்க. அதுக்கு பதில் தெரியலை அப்படிங்கிற மாதிரி பழனிசாமி சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ தங்கமயில் நீங்கள் கடைக்கு போகும்போது சரவணன் மாமா கிட்ட இந்த சாப்பாடு கரியரை கொடுத்துட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இன்னும் தங்கமயில் வரலை அப்படிங்கிற மாதிரி சரவணன் ஆசையோட காத்துக்கிட்டு இருக்கிறாரு. ஆனால் பழனிசாமி சாப்பாடு எடுத்துகிட்டு வந்ததை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு. உடனே தங்கமயிலுக்கு கால் பண்ணி நீ ஏன் வரலை அப்படிங்கிற மாதிரி சரவணன் கேட்குறாரு. அதுக்கு சமாளிச்சுக்கிட்டு பேசும்போது சரவணன் ஃபோன்லேயே ரொமான்ஸ் பண்ணி முத்தத்தை கொடுத்துட்டாரு. ஆனாலும் தங்கமயில் கிட்ட இருந்து எதிர்பார்த்த அளவுக்கு பெரிய ரியாக்ஷன் எதுவுமே இல்லை. ஆரம்பத்தில் தங்கமயில் சரவணன் பின்னாடி அலைஞ்சு போக அப்போ சரவணன் தங்கமயில் பின்னாடியும் அலையிற ஒரு நிலைமைக்கு வந்துட்டாரு. ஆரம்பத்தில் தங்கமயில் சரவணன் பின்னாடி அலைஞ்சது போக இப்போ சரவணன் தங்கமயில் பின்னாடி அலையிற நிலைமைக்கு வந்துட்டாரு. அடுத்ததா வீட்டுக்கு வந்த Pandian Raji கிட்ட டியூஷன் எடுக்கிறதுக்கு சம்மதத்தை தெரிவிச்சு ராஜியை பெருமையாக புகழ்ந்து பேசிட்டாரு. உடனே ராஜி ரூமுக்கு போயிட்டு ரொம்பவே கெத்தாக இருக்கிறாங்க. அத்தோட இனி இந்த ரூம்மேட்டில் தேவையான செலவையும் நானும் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கதிர்கிட்ட சொல்கிறாங்க. உடனே கதிர், நீ பண்ணுற விஷயம் நல்லது அப்படிங்கிறது உனக்கு தெரிஞ்சா அதில் பிடிவாதமாக இருந்து நினச்சதை சாதிச்சுட்ட, இதே மாதிரி நீ எல்லா விஷயத்துக்கும் உனக்கு சரின்னு தோன்ற விஷயத்துக்கு நீ உறுதியாக நில்ல அப்படிங்கிற மாதிரி ராஜியை பெருமைப்படுத்தி பேசிட்டாரு. இதுக்கிடையில Pandian ராஜிக்கு சம்மதம் கொடுத்த நிலையில அதை அங்கே நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்த தங்கமயில பார்த்து நீ என்ன படிச்சிருக்க அப்படிங்கிற மாதிரி Pandian கேட்குறாரு. அதுக்கு தங்கமயில் எம்ஏ இங்கிலீஷ் படிச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே Pandian, அப்படின்னா நீயும் வேலைக்கு போகிறதுக்கு முயற்சி எடு, உன் படித்த படிப்பை நீ ஏன் வீணாக்குற, அதனால நீயும் வேலைக்கு போ அப்படிங்கிற மாதிரி Pandian தங்கமயில் கிட்ட சொல்லி ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டாரு. இந்த ஒரு விஷயத்துல இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு தெரியாம மறுபடியும் தங்கமயில் பார்த்தீங்கன்னா எதுனா பொய் சொல்லி குளறுபடி பண்ணுறதுக்குமே அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எனிவே இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக ராஜியோட இந்த டியூஷன் பிரச்சனை ரொம்ப நாளைக்கு இழுத்துக்கிட்டு இருந்துச்சு. ஸோ அதுவுமே சால்வ் ஆயிடுச்சு. அதே போல் இந்த ஹோட்டல் விஷயத்தில் பார்த்தீங்கன்னா தங்கமயில பாண்டியனோட வீட்டில் இருக்கிற எல்லாருமே வெறுக்க ஆரம்பித்தாங்க. ஈவன் எல்லாரும் ஓரளவுக்கு அக்செப்ட் பண்ணாலும் சரவணன், கோமதி, Pandian மூணு பேருமே தங்கமயில் மேலே பயங்கர கோவத்தில் இருந்தாங்க. ஸோ இப்போது அந்த விஷயமுமே சால்வ் ஆயிடுச்சு. இனி இந்த பாண்டியன் ஸ்டோரில் என்ன புதுசாக பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கிறத நாமளும் வெயிட் பண்ணி